எம்எல்ஏ வந்து மகேஸ்வரி வந்து 1 மணி நேரம் அவரது அலுவலகத்திலையும் ஹோட்டல்லையும் சந்தித்து பேசுகிறாங்க. தனுஷோட தம்பி கடத்தப்படுறான். கடத்தப்பட்டதுக்கு முன்னாடியும் ஜெயராம் எம்எல்ஏவோட பேசுகிறாரு, கடத்தப்பட்டதுக்கு பின்னாடியும் ஜெயராம் எம்எல்ஏவோட பேசுகிறாரு. அந்த பையன் கடத்தப்படுறதுக்கு முன்னாடியும் வந்து மகேஸ்வரி எம்எல்ஏவோட பேசுகிறாங்க, அதே மகேஸ்வரி பின்னாடியும் எம்எல்ஏவோட பேசுகிறாங்க. ஏன் பேசுகிறாங்க? கடத்தப்பட்டதில் இருந்தது மகேஸ்வரின்னு சொல்லி போலீஸ் பிடிக்குது. அந்த மகேஸ்வரி ஏன் எம்எல்ஏ கிட்டேயும் ஏடிஜிபி கிட்டேயும் திரும்ப திரும்ப பல முறை ஏன் பேச முடியும்? அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பேச்சு நடந்தது? கடத்தப்படுறதுல சம்மந்தப்படுற ஒரு குற்றவாளி எம்எல்ஏ கிட்டேயும் போலீஸ் அதிகாரிகிட்டையும் என்ன பேசியிருப்பாங்க? கடத்தப்பட்டதை பற்றி தானே பேசியிருப்பாங்க. அப்போ அந்த கடத்தப்படுற குற்றத்துக்கு இவங்க உடந்தது தானே? அப்படி இல்லைன்னா கடத்தப்படுற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சரத் என்ற லாயரு நாங்கள் poovai jagan moorthy எம்எல்ஏ சொல்லி தான் கடத்தணும்னு அவர் எப்படி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பார்? பூவை ஜெகன்மூர்த்தியும் ஜெயராமும் கொடுத்த ஐடியா படி தான் கடத்தணும் அப்படின்னு மகேஸ்வரி எப்படி வாக்குமூலம் கொடுப்பாங்க? அவங்க கொடுக்குற வாக்குமூலத்தை உறுதிப்படுத்துகிற மாதிரி எம்எல்ஏக்கு வந்த ஃபோன் கால்கள் ரெக்கார்டுகள் இருக்குது. இதை தானே ஐஜி அஸ்ரா கார்க்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சாரு.